India England third test வந்துட்டு முதல் டே கம்ப்ளீட் ஆயிருக்குங்க. சிங்கிள் ஹேண்டரில் இந்திய டீமோட மானத்தை காற்றுள்ளார் என்றே சொல்லலாம் நம்ம hitman and Ravindra Jadeja and Sarfaraz Khan. ஓகேவா, இந்த மேட்ச் வந்துட்டு வீரேந்தர் சேவாக் தாங்க இருந்தது. அவர் ஆடினா அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அதிரடியாக ப்ளே பண்ணிக்கிட்டு இருப்பார் டெஸ்ட்டில். அந்த மாதிரி தான் முதல் டே கம்ப்ளீட் ஆயிருக்கு. இந்தியா 326 ரன் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ஓகேவா, ஆரம்பத்தில் வந்துட்டு என்னங்க சொல்கிறது, இங்கிலாந்து ஜெயிச்சிருவாங்கன்னு ஆரவாரம் பண்ணாங்க. ஏன்னா இளம் பிளேயரை எடுத்து போட்டிருந்தார் ரோஹித் சர்மா, சர்ஃபராஸ் கான் அண்ட் த்ரூ. மெயினான பேட்ஸ்மேன்களை விக்கெட் எடுத்துட்டா இளம் பிளேயர்கள் பதட்டப்பட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு டாம் டூம்னு குதிச்சாங்கன்னு வைங்களேன். பட் என்னங்க சொல்கிறது, குறுக்கெலும்பு ஒட்டஸ்டார் ரோஹித் சர்மா 2 மேட்ச் அவுட் ஆஃப் ஃபார்மு. அவர் மேலே ஏகப்பட்ட விமர்சனம் எழுந்தது. அந்த விமர்சனங்களுக்கெல்லாம் விஸ்பருவமாக பதிலடி கொடுத்துருக்காரு என்றே சொல்லாங்க. பங்கம் பண்ணியிருக்காரு. 131 ரன் 11 சதம் கன்வெர்ட் பண்ணது மட்டுமல்லாமல் டெஸ்ட் ஃபார்மேட்டில் MS Dhoni, Sachin Tendulkar, Jadeja and மிகப்பெரிய டாப் பேட்ஸ்மேன்களை ஓவர்டேக் பண்ணி டெஸ்ட் ஃபார்மேட்டில் அதிக சிக்ஸர் அடித்த ஒரே பேட்ஸ்மேன் என்று ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி பண்ணியிருக்காரு. மேலும் என்னங்க சொல்கிறது, 73 வருட சாதனையை பிரேக் பண்ணியிருக்காருங்க. 73 வருடத்துக்கு முன்னாடி தான் விஜய் ஹசாரே அவர் தான் ஒரு இந்திய கேப்டனாக 36 வயதில் சதம் அடிச்சிருக்காருங்க டெஸ்ட்டில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 73 வருடம் முடிஞ்சிருச்சு. அதன் பிறகு நம்ம ரோஹித் சர்மா 36 வயதில் ஒரு இந்திய கேப்டனாக சதம் கன்வெர்ட் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி பண்ணியிருக்காரு என்றே சொல்லலாம். 73 வருட சாதனையை தட்டி தூக்கியிருக்காரு என்றே சொல்லாங்க. 131 ரன். அதுக்கப்புறம் Jadeja, அந்த டாப் பேட்ஸ்மேன்கள்லாம் ஜெய்ஸ்வால், சுப்மன் கில், பட்டிதார்லாம் வந்துட்டு சறுக்க, பட் இவங்க சக்கட்டாக ப்ளே பண்ணாங்க. Rohit Sharma அண்ட் Jadeja காம்போ. Jadeja வும் சதம் கன்வெர்ட் பண்ணி மிரட்டி விட்டுருக்கான்னு வைங்களேன். அண்ட் சர்ஃபராஸ் கான் அவருக்கு டெபியூ மேட்ச் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. குண்டக்கு மண்டக்கு சுற்றுவார், ஆனால் அவர் மேலே நம்பிக்கை வச்சு ரோஹித் சர்மா வாய்ப்பு கொடுத்துருந்தாருங்க. அவரோட கனவே, அவங்க குடும்பத்தோட கனவே இவர் இன்டர்நேஷ்னல் டீமில் விளையாடன்னு. அவர் கிரவுண்டில் வந்தவொடனே அவங்க குடும்பம் அழுதிட்டாங்க. அப்படியே கட்டி தழுவி ஹக் பண்ணி அழுதுனாங்க. அந்த நிகழ்வுலாம் பார்க்கும்போது வேற லெவல் கூஸ் பம் என்று தாங்க சொல்லணும். பட் அவரோட பேட்டிங்கும் இந்திய ஃபேன்ஸுக்கு கூஸ் பம் மூமெண்ட் என்று தான் சொல்லணும். தெரிச்சிட்டாருங்க. கிட்டத்தட்ட 2 சிக்ஸர் 9 பவுண்டரி 48 பந்தில் 50. ஒரு குட்டி வீரேந்தர் சேவாக்கு பார்த்த மாதிரி இருந்தது. குயிக்காக 62 ரன்னு, 100 ரன் விளாசி இருப்பார். எதிர்பாராத விதமாக ரன் அவுட் ஆகிட்டார்னு வைங்களேன். பட் இந்தியா முதல் டே கம்ப்ளீட் ஆகும்போது மூன்றாவது டெஸ்ட் செம்ம பாசிட்டிவாக முடிச்சிருக்காங்க என்றே சொல்லாங்க. ஓவரால் அதாவது இங்கிலாந்து முட்டாளாக்கியிருக்காங்க என்றே சொல்லலாம். அவங்க 3 விக்கெட் 33 ரன்னுக்கு எடுத்தவொடனே ஆச்சிராக்கும் பூச்சிராக்குன்னு குதிச்சாங்க. பட்டு சிங்கிள் ஹேண்டில் வந்துட்டு நம்ம ரோஹித் சர்மா அடக்கி விட்டார் என்றே சொல்லாங்க. கரெக்டான நேரத்தில் செம்ம கேப்டன் ஆக் பண்ணியிருக்காரு. ஓவரால் முதல் இன்னிங்ஸில் இந்தியா எவ்வளோ ரன் டார்கெட் செட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? நாளைக்கு செகண்ட் டே நம்ம Jadeja இரட்டை சதம் பதிவு பண்ண வாய்ப்பு இருக்கா, அடிப்பாரா? கருத்தை பதிவு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறாங்க.